வணக்கம், நான் ஹோமியோபதி மருத்துவர் டாக்டர் முனியராஜா. வெப்பகால நோய்களுடைய வெவ்வேறு விதமான பாதிப்புகளையும் அதற்குரிய தடுப்பு முறைகள், சிகிச்சை முறைகள் அப்படின்றத நம்ம ஒவ்வொரு பகுதியாக பார்த்துக்கிட்டே வரோம். அந்த விதத்தில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய வெப்பகால நோய்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெப்பகால வயிற்றுப்போக்கு, இதை சம்மர் டயரியா அப்படின்னு சொல்லுவாங்க. இது பொதுவாக எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வயிற்றுப்பகுதியில் ஏற்படக்கூடிய அளவுக்கு மீறிய வறட்சியினால் அங்கே கிருமி அதிகமாக உற்பத்தி ஆவதுனால இந்த சம்மர் டயரியா அல்லது வெப்பகால வயிற்றுப்போக்கு ஏற்படும். இது பொதுவாக என்ன மாதிரி நம்ம தடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிக அளவு நார்ச்சத்துள்ள உணவுகளை நம்ம சாப்பிடும்போது இந்த பிரச்சனை வராது. அதிக அளவு தண்ணீர் சாப்பிடும்போது இந்த பிரச்சனை வராது. அதிக அளவு காய்கறிகள், பழங்கள், நீர்ச்சத்துள்ள காய்கறிகளை அதிகமாக சாப்பிடும்போது இந்த பிரச்சனை வராது. என்னெல்லாம் தவிர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக பொரித்த உணவுகளை தவிர்க்கலாம். அதிகமாக இந்த டெய்ரி ப்ராடக்ட்ஸ், பால் உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. அதிகமாக இறைச்சி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. ஸோ இந்த மாதிரி நாம் இந்த ச சம்மர் சமயத்தில், இந்த வெயில் காலத்தில் நல்ல ஆரோக்கியமான பழக்க வழக்கங்களை மேற்கொள்ளும்போது பெரும்பாலும் இந்த சம்மர் டயரியா வர்றதே கிடையாது. அதை மீறி நம்மளுக்கு ஏதாவது வரும்போது ரொம்ப எளிமையாக நம்ம திசுப்பு சிகிச்சையில் வந்து பார்த்திங்கன்னா நேட்ரம் மியூரியாட்டிகம் சிக்ஸ் எக்ஸ் மாத்திரைகளை ரெண்டு ரெண்டு மாத்திரைகள் வீதம், அது உங்களுக்கு தெரியும், ரொம்ப அந்த சின்ன சின்ன பொடி பொடி மாத்திரைகளாக இருக்கும். அதை சப்பி சாப்பிடும்போது அந்த சம்மர் டயரியாவுடைய பாதிப்புகளில் வந்து நம்ம வெகு விரைவாக மீண்டு வர முடியும். இதற்கென்று தனித்த ஹோமியோபதி மருந்து ஏதாவது இருக்கான்னா நிச்சயமாக இருக்குது. ஆம்ப்ரோசியா என்ற மருந்து வந்து இதுக்கு தனித்த மருந்தாக பரிந்துரை செய்யப்படுது. ஆனால் ஹோமியோபதி தத்துவத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா எந்த நோயாளியாக இருந்தாலும் அவங்களுக்கு எந்த விதத்தில் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு பின்புலம் என்ன அப்படின்றத பார்த்து அதற்குரிய தனித்துவமான மருந்து தரும்போது இந்த சம்மர் டயரியா முழுமையாக சரியாகுவதோடு அதனுடைய பக்க விளைவுகள், பின் விளைவுகள் கூட எந்த விதமான சிரமமும் இல்லாமல் நூற்றுக்கு நூறு சரி பண்ண முடியும். அந்த விதத்தில் பிரியோனியா ரொம்ப சிறப்பாக வேலை பார்க்கும், சைனா ரொம்ப சிறப்பாக வேலை பார்க்கும், அதே மாதிரி போடோஃபைலம் ரொம்ப சிறப்பாக வேலை பார்க்கும், அப்புறம் சல்ஃபூரிக் ஆசிட், இந்த மருந்துகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சிறப்பாக அந்த ஹைப்பரிக்கம் மருந்து, இந்த மருந்துகள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக அந்தந்த நோயாளிக்கு தகுந்தவாறு மிகவே மிகவும் பாதுகாப்பாக முழுமையாக குணப்படுத்தக்கூடியது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி சம்மர் டயரியா இருந்தால் தயவு செஞ்சு பயப்பட வேண்டாம். அருகில் இருக்க ஹோமியோபதி மருத்துவரை பார்த்து உங்களுக்குரிய ஹோமியோபதி மருந்து எடுத்துக்கோங்க. அதோடு சேர்ந்து நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்களை சரி பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா இந்த சம்மர் டயரியா நூற்றுக்கு நூறு பாதுகாப்பாக குணப்படுத்தக்கூடியது. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருப்பதாக கருதுனீங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்துக்கோங்க. மீண்டும் ஒரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.